ஹலோ மாப்பிள்ள, இன்டர்வியூக்காக சென்னைக்கு வந்திருக்கேன். எப்படி இருந்தாலும் நீ காலேஜ் படிக்க ரூம் தான் எடுத்து தங்கியிருப்ப. ஒரு 2 நாள் மட்டும் நான் ஒரு ரூம்ல தங்கிக்கவா?
நானே எங்க மாமா வீட்டில் தான்டா இருக்கேன். சரி இரு வரேன்.
ஆ சரிடா.
மாமா, ஃப்ரெண்டு இன்டர்வியூ வந்திருக்கான், 2 நாள் நம்ம வீட்டில் தங்க வச்சுக்கலாமா?
ஏய், உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டம் போல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க. ஒரு மாசத்துக்கு தண்டை செலவு உனக்கு மட்டும் எவ்வளோ ஆகுது தெரியுமா? வாடகை 500, தண்ணிக்கு 200, சாப்பாடுக்கு 2000 ரூபா. இது வரைக்கும் உங்க அப்பங்கிட்ட ஒரு ரூபா கேட்டிருப்பனா? வெளியே எல்லாம் தங்க வைக்க முடியாது, கூட்டிட்டு போ.
சரிடா, பரவாயில்ல, நான் வரேன்.
டேய் மச்சான், நான் வேணா பேசி பார்க்குறேன்டா.
எனக்கும் தன்மானம்னு ஒன்று இருக்குல்ல.